Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு சாதாரண ஆளாக இருந்துட்டு பெரிய சாமியாரும் ஆகுறாங்க. அவர் பேர் ராமசாமின்னு இருப்பார். ராமசாமி அப்படிங்கிற பேர் ராமசாமின்னு வருது. ராமசாமின்னு சாமி எங்கன்னா இருக்கிறாங்களா? ஸ்ரீ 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 ராமசாமி சுவாமிகள் அப்படி போட்டு பாருங்கள். நீங்கள் பெரிய பெரிய மகான்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, நாம் எதை எடுத்து என்ன பண்ணுறோமோ அந்த பேர் தான் அவங்களுக்கு, நான் பொதுவாக சொல்லும் பேர் தான் உயிர் போடுறது. அந்த பேர் தான் அவங்களுடைய வாழ்க்கையின் வடிவத்தையே மாற்றக்கூடியது. சிலை வந்துட்டு எப்படினாலும் செய்யலாம். கடவுள் சிலையாக செய்யும்போது சிவன் பெருமாளை செஞ்சுன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை செய்யிட்டு மற்றபடி வழிபாடெல்லாம் பண்ணணும், சிவன் உருவ ஏறிடுவார். அது மாதிரி அது பேர் தான் வந்துட்டு நம்மளை செதுக்கக்கூடிய சிற்பியாக மாறும். இந்த தவறான பேரை வைக்கும் போகும்போது அந்த குழந்தை வந்து வளர வளர, ஏன்னா குழந்தை தானே, முதல்ல கூப்பிடும்போது குழந்தையே குழந்தையே நம்ம என்ன பண்ணுவோம், பேரே சொல்லி கொடுக்க மாட்டோம். கொஞ்சம் அப்படியே ஒரு 6 மாதம் 8 மாதம் பேரை சொல்லுவோம். குழந்தையில இவங்க அந்த குழந்தைக்கு என்ன பேர், அஸ்வினாக்கா அஸ்வின், இந்த குழந்தை தேதி இந்த பேருக்கு பிறக்கும்போது 100 மடங்கு இல்லை, 1000 மடங்கு இல்லை, 10,000 இல்லை, 10 லட்சம் மடங்கு ஹார்ஸ் பவர் வேலை செய்யும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மனிதனுடைய பெயர் அவனது மனதையும் உடலையும் வாழ்வையும் செதுக்கக்கூடியதா அப்படின்னாக்க நம்ம பெயர் வைக்கும் போது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது குறித்த எண்கணிதம் சொல்லுகின்ற பொக்கிஷமான விளக்கங்கள் என்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கெல்லாம் எண் கணிதம் தெரியாது, கணக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது சார். நாங்க வந்து ராஜா அப்படின்னு ஏதாவது ஒரு பேர் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மானே தேனே பொன்மானே செந்தேனே, ஏதோ எங்க ஆசைக்கு அந்த குழந்தைக்கு எப்படி கூப்பிடணுமோ அந்த மாதிரி கூப்பிடுறோம் சார். ஆனா நாங்க கூப்பிடுற அந்த ஒலியானது உங்களுடைய ஃபார்மேட் நியூமராலஜியின் படி அந்த குழந்தையின் வாழ்க்கையை, உருவத்தை, அதனுடைய மனதை வந்து செதுக்குமா, மாற்றுமா, அமைக்குமா?
செதுக்கும், சிற்பி போல செதுக்கும். இப்போது ஒரு சாதாரண ஆளாக இருந்துட்டு பெரிய சாமியாரும் ஆகுறாங்க. அவர் பேர் ராமசாமின்னு இருப்பார். ராமசாமி அப்படிங்கிற பேர் ராமசாமின்னு வருது. ராமசாமின்னு சாமி எங்கன்னா இருக்கிறாங்களா? ஸ்ரீ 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 ராமசாமி சுவாமிகள் அப்படி போட்டு பாருங்க. ஐயோ, கேட்கும்போது கையெடுத்து கும்பிடும் போல இருக்குது. ஸ்ரீ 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 ராமசாமி சுவாமிகள் சரியாக போயிடுச்சு. அப்போ அந்த பேரெல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தானே அவர் சுவாமிகளாக மாறுறாரு. சித்தர்களுக்கும் அப்படி தான். சித்தர்களோட ஒரிஜினல் பேர் வேறு இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய மகான்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, நாம் எதை எடுத்து என்ன பண்ணுறோமோ அந்த பேர் தான் அவங்களுக்கு, நான் பொதுவாக சொல்லும் பேர் தான் உயிர் போடுறது. அந்த பேர் தான் அவங்களுடைய வாழ்க்கையின் வடிவத்தையே மாற்றக்கூடியது. அது முதல்ல சொன்ன மாதிரி செதுக்கும் அது அவங்கள.
சிற்பி போட்டு செதுக்கும். கல்லாக இருந்து சிற்பி கையில் கொடுக்கும்போது தான் அது சிலையாகுது. சிலை வந்துட்டு எப்படினாலும் செய்யலாம். கடவுள் சிலையாக செய்யும்போது சிவன் பெருமாளை செஞ்சுன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை செய்யிட்டு மற்றபடி வழிபாடெல்லாம் பண்ணணும், சிவன் உருவு ஏறிடுவார். அது மாதிரி அது பேர் தான் வந்துட்டு நம்மளை செதுக்கக்கூடிய சிற்பியாக மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்துட்டு 12/4/2024 இப்போ தான் பிறந்திருக்கு. போன வருஷம் 12ஆம் தேதி பிறந்திருக்கு, ஏப்ரல் மாதம் பிறந்திருக்கு, 2024 போன வருஷம் ஒரு பிறந்திருக்கு. அவங்களுக்கு அவங்க நாலேஜுக்கு ஏதோ ஒரு பேர் வைக்கிற அஸ்வின், ASVIN அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த நம்பர் அஸ்வின் பேர் போடும்போது ASVN 4 6 10 11 16 16 7 வரும். இந்த பிறந்த தேதி எப்படி வரும்? 12/4/2024 போது இந்த ஃபார்மெட்டுக்கு இது ஓகே, நல்லா இருக்கா? நல்லாயிருக்கு. அஸ்வின் 7ஆம் நம்பரில் பேர் வச்சாங்க. இந்த 7ஆம் நம்பரில் பேர் வைக்கும் போது என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைக்கு அந்த நம்பர் கனெக்ட் ஆகலை. கனெக்ட் ஆனப்பறம் அந்த தேதி நல்ல தேதியாக ஃபஸ்ட் கிளாஸ் தேதி, அது முகபாவமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தவறான பேரை வைக்கும் போகும்போது அந்த குழந்தை வந்து வளர வளர, ஏன்னா குழந்தை தானே, முதல்ல கூப்பிடும்போது குழந்தையே குழந்தையே நம்ம என்ன பண்ணுவோம், பேரே சொல்லி கொடுக்க மாட்டோம். கொஞ்சம் அப்படியே ஒரு 6 மாதம் 8 மாதம் பேரை சொல்லுவோம். இந்த பேரை அப்போ சொல்ல சொல்ல ரஜினி சொன்ன மாதிரி, நான் ஒரு தடவை சொன்னேன் 100 தடவை சொன்ன மாதிரிங்கிற மாதிரி குழந்தையில இவங்க அந்த குழந்தைக்கு என்ன பேர், அஸ்வினாக்கா அஸ்வின், இந்த குழந்தை தேதி இந்த பேருக்கு பிறக்கும்போது 100 மடங்கு இல்லை, 1000 மடங்கு இல்லை, 10,000 இல்லை, 10 லட்சம் மடங்கு ஹார்ஸ் பவர் வேலை செய்யும்.
சொன்ன மாதிரி. ஓ,
அப்படி டூ ஹெவியாக வேலை செய்யும். அதனால தான் பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வந்தீங்கன்னா 12 வயசு வரைக்கும் 150 டைம்ஸ் வந்துட்டு ஐக்கியூ பவர் வேலை செய்யும். அது 12 வயசு வரைக்கும் தான். அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுத்து பாருங்களேன், ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு 200 300 500 1000 பேர் கூட இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த இந்தியாவினுடைய லாங்குவேஜில் உள்ளவங்க ஃபுல்லாக உள்ளே உட்காந்துருப்பாங்க. பஞ்சாப்காரர் இருப்பாங்க, காஷ்மீர், எல்லா லாங்குவேஜும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வயசு பையன் இருப்பான், இல்லை பொண்ணு இருக்கும். அதுங்களை போய் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மாவுக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியும், மிஞ்சி போனால் 2 தமிழ் இங்கிலீஷ் தெரியும். இதில் கேட்டு பாருங்க, எல்லாம் ஒவ்வொன்று 8 9 லாங்குவேஜ் பேசும். விளையாடுறது பார்த்தீங்களா, பஞ்சாப்காரர்கிட்ட பஞ்சாப் பேசும். உண்மை இதெல்லாம். கர்நாடகாவில் கன்னடம்னா கன்னடம் பேசும். அவன் எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு தானே அவங்ககிட்ட. ஈவினிங் ஆனால் எல்லாம் ஒரே இடத்துல ப்ளே கிரவுண்ட் இருக்கும் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில். ஒவ்வொன்றும் எல்லா குழந்தைங்களும் ஒவ்வொன்றும் 8 9 10 லாங்குவேஜ் பேசுங்க. இல்லை அது உண்மையாக இல்லைங்களே?
உண்மை சார்.
அது மறுக்க முடியாத உண்மை, இது எல்லோரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது உண்மை தான், அது பொய் கிடையாது. அப்போ இது சொல்ல வந்தது என்னென்னா, அப்போ தான் அதை கற்றுக்கும். அதே வீட்டில் தான் இவங்க அம்மா அப்பா இருந்தாங்க, ஏன் இவங்க கற்றுக்கல? வராது. 12 வயசுக்குள்ளே இந்த IQ power 150 time IQ power வேர்ல்டில் எல்லா குழந்தைக்கும் உண்டு. எதை தட்டினாலும் டக்குன்னு குயிக்காக பற்றிக்கிறோம். பவரை சொல்கிறேன். அதனால் ஈஸியாக லாங்குவேஜ் பண்ணிடணும். நம்மளாம் உட்காந்து போட்டுடணும். இங்கே வா இதராவும், வடிவேலு சொன்னால் இதராவும், அங்கே போய் நின்று திருப்பி இதராகணும், அங்கே போய் நின்னா உதராவும் சொல்லணும். அவன் காமெடிக்காக சொல்கிறான். அது மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜிலும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு லாங்குவேஜ் இருக்கும்.
நம்ம அதை உட்காந்து படிக்கணும் 4 நாளாக. அவங்க ஒரே தடவை சொன்னால் பிக்கப் ஆயிரும். ஏன்னா ஐக்கியூ பவர் அது. அதனால தான் குழந்தை பிறந்தனாக்கா ஐக்கியூ பவர் இருக்கான்னு செக் பண்ணுறது. ஐக்கியூ பவர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லா குழந்தைக்கும் இருக்கும். அது 150 டைம்ஸ் வேலை செய்யும், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். அப்போது நீங்கள் தவறாக பேரை கூப்பிடும்போது அதே பவர் தான் நாங்கள் வேலை செய்யும். இதுதான் கான்செப்ட். அப்போ வேலை செய்யும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, குழந்தை வளரும்போது அப்புறம் வளர வளர வரும்போது என்ன ஆகும், பல்லுலாம் விழுந்து முளைக்கத்தானே போகுது. 6-7 வயசு ஆயிடுச்சுன்னா குழந்தைங்கன்னா இப்போ எல்லா குழந்தைக்கும் பல்லு விழும் முளைக்கும். இந்த பல்லு விழும் திருப்பி முளைக்கும் போகும்போது என்ன ஈவனாக இருக்காது, அன்ஈவனாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு முகமே வந்து பார்த்திங்கனாக்கா பல் வரிசை ரொம்ப முக்கியம். அதுங்க சிரிக்கும் போகும்போது அப்படியே தேவதை மாதிரி இருக்கும். அந்த எல்லாம் நல்லாயிருக்கும். அந்த முகம் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா குட்டி குழந்தைங்களை சொல்கிறேன், ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்கும்போது இங்கே ஒரு பல்லுங்கும்போது அசிங்கமாக இருக்கும். அது அவங்களுக்கே அசிங்கமாக இருக்குது. எனக்கு பல்லு சரி பண்ணி சரி பண்ணி எனக்கு பிடிக்கலமா பிடிக்கலமானோ. காரணம் பல்லு இருக்குது ஏன்னாக்கா இந்த பேர் சரியாக இல்லாதனால முகத்தோற்றத்தையே மாற்றி விட்டுரும். பல்லு வளர்ந்தால் கூட அன்ஈவனாக இருக்கும், வளராது ஈவனாக. சில குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா அந்த அழகாக பச்சரிசியை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப அப்படியே எல்லாமே அழகாக இருக்கும், வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்கும் வாயவே. மொத்தத்தில் அந்த குழந்தைங்கள தேவதை மாதிரி இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, இந்த பேர் சரியாக இல்லாத பட்சத்து குழந்தை வளரும்போதே அதனுடைய வளர்ச்சியவே அந்த பேர், அவங்க வைக்கப்பட்ட பேர், தவறான வைக்கப்பட்ட பேர் பாதிக்குது. அதுக்கு தான் உதாரணம் அதுக்கு சொல்லிட்டு வந்தேன். ஐக்யூ பவர் 150 டைம்ஸ் 12 வயசுக்குள்ளே எல்லா குழந்தைக்கும் வளரும். இதே பவர் தான் கரெக்டாக கூப்பிடும்போது செய்யும் போகும்போது கரெக்டாக கூப்பிடும்போது அதே தான் வேலை செய்யும். அப்போது சரியாக வைங்க.
எப்படி சார் எங்களுக்கு எப்படி தெரியும் சரி எது தப்பு எதுன்னு நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது சார்?
நீங்கள் கேட்குற கேள்வி ஒன்றா கரெக்டாக இருக்கலாம், எல்லாருக்காக கேட்குறீங்கிற பேரில் கேட்கல தான். இன்றைக்கி எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்குதுங்க. என் பேரன் வந்து அவனுக்கு 4-5 வயசு, நம்ம அவ்வளோதான் இருக்கும், 5 வயசு. டிரைவர் வந்து எங்கள் வீட்டில் ஏதோ வண்டி எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. எங்கேயோ கிளம்பும்போது உடனே அவங்க அம்மாச்சிக்கு கார் கேட்கும்போது எதுக்கோ கேட்கும்போது டக்குன்ட்டு பேசிக்கிட்டே இருக்கிறான். உடனே ஓலாவில் அவன் புக் பண்ணிட்டான். டக்குன்னு போயிட்டு ஹலோ ஹலோன்றதை எங்கள் தாத்தாக்கு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஏ யார்கிட்ட பண்ணுற? இது ஓலாவுக்கு புக் பண்ணிட்டேன், வண்டி வருது, ஓகே பேசுங்க பேசுங்கன்றான். அப்புறம் கட் பண்ணுறேன்னு கட் பண்ணிட்டு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வயசில் அதுக்கு புக் பண்ணது எனக்கு உண்மையிலே இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை, எனக்கு இன்னும் தெரியாது, உண்மையிலே தெரியாது. நமக்கு தெரியாதுங்கிறது உண்மை, ஆனால் அதுங்களுக்கு தெரியுன்றது அதுவும் உண்மை. இந்த காலத்தில் 4, 3, 4, 5 வயசில் எல்லாத்துக்கும் தெரியுது. அதனால் நீங்கள் கேட்குற மாதிரி எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க, தெரியாமல் வேணால் இருந்துக்கிறலாம், ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த தெரியுங்கிறதுல வந்துட்டு அந்த நம்பிக்கைக்கு வந்துட்டு அவங்க உள்ளே வரல. அதுக்குள்ளே இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா, பேரெல்லாம் எனக்கு வந்து முன்ன வச்சுங்க அந்த காலத்தில் அப்படி இப்படிம்பாங்க.
அந்த காலத்தில் சரியோ தவறோ காலம் மாறி போயிடுச்சு. அன்றைக்கி நம்ம செஞ்சதெல்லாம் இன்றைக்கி எல்லோரும் செய்கிறோமா? ஏதாவது ஒன்றையாவது ஃபாலோ பண்ணுறோமா? அந்த காலத்தில் பெரியவங்க வந்து நான் சொன்னால் கேளுன்னாங்க. இப்போ நம்ம யாருன்னா கேட்குறோமா? எனக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை பாரு, அப்படி தான் எல்லோரும் பேச கற்றுக்கிட்டோம். இது யார் சொல்லி கொடுத்தா? நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஸ்கூல் காலேஜில் சொல்லி கொடுத்தாங்க, உங்கள் அம்மா அப்பா இப்படி தான் பேசணுன்ட்டு. நம்மளாக கற்றுக்கிட்டோம்ல, எல்லா விஷயத்தையும் நம்மளாக தான் கற்றுக்கிட்டோம். படிக்கிறத தவிர மீதி எல்லாம் அந்தந்த ஏஜுக்கு எல்லோரும் அவங்கவுங்க கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்குங்க, எல்லாமே இருக்குது. யூடியூப் திறந்தால் எது சரி எது தவறும் உங்களுக்கு தான் தெரியுமே, கற்றுக்குங்க, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா நம்ம ப்ரோக்ராம் இப்படியெல்லாம் பார்க்குறாங்க. யூடியூப் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி உண்மையிலே வந்துட்டு இதுதான் உண்மை. இந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் நான் இதை சொன்னதுக்கப்புறம் இப்போ எல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க, கோவிட் வந்தது நல்லதுக்கா கெட்டதுக்கா, அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் கோவிட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கோவிட்டுக்கு கிபி கிமு அப்படிங்கிற மாதிரி கோவிட்டுக்கு பிஃபோர் கோவிட்டுக்கு ஆஃப்டர் உலகம் வந்து கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துருச்சு.
கோபி கோமு.
ஜென்ரேஷன் வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், அதான் உண்மை. தூக்கி இது மேலே விட்டுருச்சுனாலும் 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி மேலே போகிறீங்களோ அந்த குரோத் இருக்கும். கீழே போட்டாலும் அந்த மாதிரி கீழே போட்டுருது நிறைய பேர். அதிகப்படி மேலே போட்டதை விட கீழே தான் நிறைய பேர் போட்டிருக்கு, அதான் உண்மை. ஏன்னா கோவிட் வந்து அது சாதாரணது இல்லை, அது வேற ஒரு வெளிப்பாடுனால வெளிப்படுத்தப்பட்டது, அது இருக்கட்டும். அதனால் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுக்கு அந்த நேரம் நல்ல நேரம் கிடைக்கும் போது தான் எதுவும் கையில் கிடைக்கும். அதுதான் உண்மை.
Yes sir.
நமக்கு சீக்கிரம் நம்ம கூட ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு அது தெரியலையே, எனக்கு அது புரியலையேன்னு சொல்கிறத விட இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு கனெக்டிவிட்டோடு ஆன ஒரு சமாச்சாரம். எந்த நேரத்தில் நமக்கு எதை கொடுக்கணுமோ அந்த நேரத்தில் தான் நம்ம தலைவர், உடனே ரஜினி சொல்லிடாதீங்க, உலக கடவுளான சிவபெருமானை சொல்கிற அவர் எல்லாருக்கும் தலைவர்.
Yes sir.
Rajini நடிப்புக்கு தலைவர், அவரை விட்டுருக்க. தலைவர்னா நடிப்புக்கு அவர் தான் தலைவர், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அவர் அப்படியே இருக்கட்டும். உலகத்துக்கே நடிக்க வைக்கிறார் பாருங்க, உலக தலைவர், உலக கடவுள்னு அவருக்கு பேர் வச்சிருக்கிறேன். யாருக்கு? சிவபெருமானுக்கு. அதான் உலக கடவுள் அப்படின்னு வச்சுட்டு அவர் இருக்கிறாரு, அவருக்கு அனைத்தும் அறிந்தவர்.
சரிங்க சார். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா பாதி லைஃப் நல்லா இருக்கும், மிச்ச பாதி லைஃப் கஷ்டப்படுவாங்க. அப்போ பெயர் தான் அதுக்கு காரணம்னு நாங்க எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா பாதி லைஃப் நல்லா தான் இருந்தாங்க, அதனால பெயர் பாசிட்டிவா வேலை செஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா? இல்ல அடுத்த ஹாஃப் நல்லா இல்லாததுனால அது எப்படி சார் அவங்கள நாங்க ஜட்ஜ் பண்றது?
ஒரு தேதியை வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், 4 போர்ஷனாக பிரிச்சிருவேன். தேதி, மாதம், வருஷம், அது மூணுத்தையும் கூட்டினா விதி எண். அதை டெஸ்டினி நம்பர் சொல்லலாம், விதி எண்ணு சொல்லலாம், கூட்டு எண்ணு சொல்லலாம், ஃபேட்டு நம்பர் சொல்லலாம். என் கான்செப்டை நீங்கள் ஏதோ ஒரு பேர் வச்சுருக்கிறீங்க, இந்த பேர் 4 போர்ஷன்லேயும் ஒர்க் அவுட் ஆகணும்.
அதனால தான் நான் பேர் வைக்கும்போது அப் டு லைஃப் வரைக்கும் கொடுப்பேன். 4 போர்ஷனில் வேலை செய்யும்போது 4 இடத்துல உங்களுக்கு லைஃபு கரெக்டாக போகும். சில பேர் அவங்களாம் பேர் வைக்கும் போகும்போது அந்த பேர் 15 வயசு தான் வேலை செய்யும். சில பேருக்கு 30 வயசு தான் வேலை செய்யும். சில பேருக்கு 50 வயசு தான் வேலை செய்யும். 45 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும். சில பேர் 60 வயசு செய்யும், அதுக்கப்புறம் செய்யாது. அப்போ செய்யலைன்னும் போது நீங்கள் கேட்ட மாதிரி அப்போ நாங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதான் அப்போ அந்த பேருக்கு அவ்வளோதான் பவர். ஒரு பேருக்கு பவர் வந்துட்டு அப் டு லைஃப் வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. அதை தான் நான் வேறு ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருப்பேன். உங்கள் பேர் இப்போது இந்த வயசுக்கு மேலே முடிஞ்சிருச்சுன்னா அது எக்ஸ்பைரின்னு போட்டிருப்பேன், எக்ஸ்பைரி டேட்டுன்னு போட்டிருப்பேன்.
ஓகே.
ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு மட்டும்தான் எக்ஸ்பைரின்றது கிடையாது. நாம் வைக்கிற பேரு கூட எக்ஸ்பைரி டேட் இருக்குது.
Yes sir, yes sir. அதே மாதிரி சார், இப்போ நீங்க சொல்றீங்க பேர் வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா, இப்போ மருத்துவர்னாக்க எல்லா மருத்துவருமே பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி டிஆர் டாக்டர்னு போட்டு தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ இதுல ஆர்மியில நேவில இருக்காங்கனாக்கா மேஜர், அட்டார்னி ஜெனரல் அப்படிங்கிற அந்த அடைமொழியை வைத்த பிறகுதான் அவங்க பேரே வருது இல்லைங்களா? அப்போ அவங்களுடைய பேரை எப்படி அவங்க டிசைன் பண்ணிக்க முடியும் சார்? இது எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் தோணுது. ஆனா நேரமின்மை காரணமாக இந்த நிகழ்ச்சியில இதை பத்தி பேச முடியல. அடுத்த நிகழ்ச்சியில நீங்க இதற்கான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுக்கணும் சார். கோடானு கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? அடுத்த எபிசோட்ல இன்னும் சுவையான விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதனால எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. மறக்காம நம்ம Aanmiga Ula சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.